சிவம் மனமே குரு என்று குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி அப்போது ஐயாவோட நிலையை அவரோட உணர்த்தக்கூடிய விஷயம் எல்லாமே அந்த ஞானம்ன்ற ஒரு விஷயத்துக்காக தான் அவர் எல்லாம் எது பண்ணாலும் கோயில் கட்டாள்தான் அசிரம தான் அவர் பேசுகிற விஷயமா தான் அதை தாண்டி எங்கேயுமே அவர் போக மாட்டார் எங்கே சுற்றினாலும் கரெக்டாக அங்கே வந்து நின்றுவார் பொற்றிலச்சா மாதிரி அப்போது நிறைய பேர் மட்டும் கேட்பாங்க என்னப்பா சித்தர்கள் ஞானிகள்லாம் பேசவே மாட்டாங்க ஏதோ இவங்க இன்னும் நிறைய சித்தர் கூட வாங்கி வந்த மாதிரி உங்கள் ஐயா மட்டும் நிறைய பேர் கேக்கிறாரு அப்படின்னு பண்ணிக்கணுக்கா பேசிக்கிறாரா சித்திரி பேசுவாங்களா அப்படின்னாரு நான் சொல்றது திருமாவள மூவாயிரம் பாட்டு பாடிக்கிறாரு யாருக்காக பாடினாரு அவர் பாடாம போயிருந்தா தெரிஞ்சிருக்குமா நேரம் அப்போ இந்த மக்களுக்கு வேணும்னு அவர் சொல்லுவாங்க கேட்க ஆளும் இல்லை அதனால எழுதி வச்சு போயிட்டாங்க பல்லள்ளாரி இவ்வளோ பாடல்கள் பாடினாரு அவர் முதல்ல ஆரம்பிக்கிறாரு முருகர்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு அப்புறம் சக்தின்றார் விஷ்ணுன்றார் எல்லா தெய்வத்தையும் சொல்லி கடைசியில ஜோதிட்டாரு புரியுது அப்ப இந்த படிநிலையெல்லாம் யாரு கொடுத்தது அவர் முருகனாக போயிருந்தா என்ன ஆயிருக்கும் இல்ல அவர் பாடல் பாடாம போயிருந்தால் என்ன ஆயிருக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்குமா அப்ப சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா அப்ப ஞானிகள்ன்றதுக்கு அடையாளப்படுத்தவே முடியாது நான் ஒரு போடு போட்டேன் மகான்கள் ஞானிகள்னா அவங்க யாரிடையும் பேசவே மாட்டாங்க திருவண்ணாமலையில் மௌனசாமிகள் போய்யா போனா என்னன்னு கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க என்ன புண்ணியம் நான் ஒரு விஷயம் கற்றுக்கினேன் அதை நாலு பேரு சொல்லணும் நான் அடைஞ்ச சந்தோஷம் நாலு பேரும் அனுபவிக்கணும் ஒரு சாப்பாடு போடணும் எதுக்கு போறோம் அண்ணதம் போடுறோம் இல்லையா எழுத போடுறோம் நான் சாப்பிட்ற மாதிரி அவளும் சாப்பிடணும் இழக்க என்ன போறோம் இல்லையா அப்போ ஞானம்ன்றது அப்படிதான் இருக்குது அப்போ தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் தான் மட்டும் ஞானத்தை அடைஞ்சு இறைவன் அடைஞ்சால் போடணும்னு அதுக்கு ஞானமா அவன் ஞானத்தை அடைய முடியாது இறைவனை சேர முடியாது ஏன்னா அந்த ஒருத்தர் சொல்றாரு தான் கற்றுக்கூடிய கல்வியையே ஒருத்தன் ஒருத்தர்கிட்ட சொல்லிக்காமல் போயிட்டான்னா அவன் பிரம்மராட்சசன் ஆகிடுவானா சாதாரண ராட்சசன் கூட ஒரு பிறவி கிடைச்சிடும் பிரம்மராட்சசனா அவனுக்கு பிறவியே கிடையாது புரியுதுங்களா அப்போ ஞானம்ன்ற ஒரு விஷயத்த கண்டிப்பாக இன்னொருத்தர்கிட்ட சொல்லியே ஆகணும் சொல்லாமல் நான் மட்டும் போகலான்னு நினச்சேன்னா கண்டிப்பாக இறைவனோட ஆனே போகவே முடியாது இது மக்களுக்கு சொல்லணும் அப்போது இவங்க அவங்க நிலையிலிருந்து கீழே வந்து சொல்கிறாங்க இவங்க யாருன்றது நமக்கு தெரியாததுனால நம்ம வசதிக்கு பேசுங்கிறோம் அப்போ ஞானங்கள் மகான்கள் எல்லாம் ஒரு வட்டத்தை போட்டு தான் இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய தகுதி நம்ம கிடையாது சொன்னோன்னா அது ஒரு வழியே பாவம் புரியுதுல அப்போ ஐயா இவ்வளோ உணவு கத்தி கத்தி பேசுனது காரணமே யாருக்காவது என்னைக்காவது புரியாதா இன்னைக்கு புரியலன்னா நாளைக்கு புரிஞ்சிடாதா புரிஞ்சால் அவன் ரொம்ப உள்ளாட மாட்டான் அந்த தான் இல்லைன்னா அவர்லாம் என்னைக்காக போயிட்டு அவர் எனக்கு போயிட்டா இன்னைக்கு யார் நமக்கு சொல்றது வாய்ப்பே இல்லை அப்போ திருமணம் பண்ணது தான் ஐயோ பண்ணுறாரு வல்லல பண்ணது தான் ஐயோ பண்றாரு மகான்கள் எல்லாம் ஒரே மாதிரி பண்றாங்க ஆனால் மட நமக்கு மனதான நிறைய இருக்குதுனால நமக்கு அதை பிரித்து பார்க்க தெரியல சரிங்களா அப்போ நம்மளோட அறியாமையில் இருக்கும் இந்த அறியாமை நீங்கி மகான்களை நாம ஒரு கணக்கே போடக்கூடாது அவங்க எதிர்குடா இருப்பாங்க சரிங்களா அதனால இங்க இருக்கிற யாராவது அப்படி இருந்தீங்கன்னா அந்த மனசை மாத்திங்க ஏன்னா அது பெரிய தோஷம் அது நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் இறைவனுக்கே கிடையாது அது பேர் கதை என்ன சாமி பிரம்மகத்தி தோஷம்னா சிவன் அடையார் யாராவது பண்ணிட்டாரோ பிரம்மகத்தி தோஷம் இது அதையும் தாண்டி ராவணனை கொண்டுட்டாரு ராமர் ராமரும் ஒரு தெய்வம் ஆனாலும் ஒரு சிறந்த சிவபக்தனை நான் என்ன ஒரு பிரம்மகத்தி தோஷம் வந்துச்சு அப்போ என்ன பண்ணாரு ராமேஸ்வரத்தில் மணல் வரியத்தில் லிங்கத்தை ஏற்படுத்தி அங்கே வழிபாடு பண்ணி அந்த தோஷத்தை கழிக்கிறாரு ஆனால் குருவோட தோஷத்தை இந்த உலகத்தில் எங்கேயுமே கழிக்க முடியாது ஒரு குரு துரோகத்தின் நம்ம ஏதாவது பாவத்தை அடைஞ்சிட்டோம்னா அதை இறைவனே மன்னிக்க மாட்டான் புரியுதுங்களா இறைவன் கூட என்ன பண்றான் முதல்ல சீடனை போக்குறான் கூட முதல்ல ஆட்கள் பட்டினத்தாரையே ஒரு தெய்வமாக நினச்சி ஒரு வாழ்ந்த பத்திரகிரியார் அவருக்கு தான் முதல்ல மோட்சத்தை கொடுக்குறாரு ஏன் இவன் என்னை கண்டுபிடிச்சிட்டான் என்னை எப்போ போனால் அவங்க அடைஞ்சிருவான் ஆனால் உன்ன நம்பி ஒருத்தான் இருக்கிறான் நீ போனால் அவனுக்கு யாருன்னு தெரியாது அதனால் முதல்ல நான் அவனை தூக்கிறேன் அப்புறமா உனக்கு காட்சி தரேன் அப்படின்னு ஒரு ஒரு கோயில் கோயிலாக வராங்க அப்படி போகலன்னா பட்டினத்தார் பாடலை இன்றைக்கி பாட முடியாமல் ஆயிருக்கும் இரவு பட்டினத்தார் சும்மா சுத்த உள்ள அன்றைக்கே பட்டினத்தார் அப்படி தூக்கியிருந்தார்னா பாடல் இல்லை இப்போ சொன்னார் இல்லையா பெற்றவர் உடல் சளித்தால் பேதை நான் காலி செய்தேன் படைத்தவன் கை சளித்து கொ நம்ம இறைவன் கொுது கொழுது அவன் சீ போன்னு விட்டான் நம்மளை எவ்வளோ கொடுத்தா நம்ம துவச்சிட்டு போயிடும் ஏன் கொடுத்தான்னு தெரியல கொடுக்குறவன் யாருன்னு தெரியல வாங்குற பொருள் என்னான்னு தெரியல அதில் புரியுதுல குருவோட பெருமை இந்த வானத்தளவு ஆகாயத்துக்கு எப்படி இல்லையோ குருவோட பெருமைக்கும் ஒரு இல்லை அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம மேலே மேலே போகணும் யாராவது ஏதாவது கேட்கலாம் ஐயா ஐயா எல்லாருக்கும் ஆத்மானம் ஆத்மான சமே சமை இப்போ வந்து நம்ம ஐயா குரு இல்லை ஐயா இல்லை அப்படின்னு நினைக்கிற விஷயம் வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்கிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி மதியம் வண்டியில் டூ வீலரில் நான் போயிட்டுருக்கிறேன் எதிரில் ஆப்போசிட்டில் லாரி வருது அதுக்கு பின்னாடி பைக்கு நல்ல ஸ்பீடில் வந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேர் வந்த வேகத்தில் அந்த லாரி ரா லாரியெலாம் அடித்து என் பக்கம் வண்டி திரும்பிடுச்சு ஒரே ஒரு நொடி அந்த ஒரு நொடி வந்து ஐயாவோட தயவு இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது இங்கே வந்த ஸ்பீடில் என்ன லாரியில் அடிச்சு பக்கம் திருப்பிட்டாங்க ஆனால் வந்து நம்ம வந்து குருக்கிட்ட சரணாகதி அடைஞ்சி குரு முழுசாக நம்பினோம்னா ஐயா இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை எல்லாரையும் எல்லா நேரத்துலேயும் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து அதை சொல்கிறதுக்காண்ட வேண்டி நான் இங்கே வந்தேன் இது அவரோட வாய்மொழியா இங்கே வந்து என்ன நம்பனாலும் இல்லை படத்தை நம்பினாலும் அவங்களுக்கு எந்த விதமான தீங்கும் வராதுன்னு ஐயா வாயாலே சொல்லிட்டு போயிருக்காரு அதான் இப்போ நீங்கள் சொல்லுங்கள் இது சத்தியம் நம்பர் உங்களுக்கு இருபத்தி தேதி அந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு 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 செகண்டு தான் என் கண்ணு முன்னாடி முன்னாடி லாரி வருது பின்னாடி வந்தாலும் யூ டன் அடிச்சு திருப்பி இப்படி திருப்பினாங்க அடித்த வேகத்தில் என் பக்கம் வந்துருச்சு வண்டி ஓ எனக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒரு ரெண்டு அடி ஒன்றரை அடி கேப்பு என் வண்டி சென்ட்ரல் அடித்து தூக்கியிருப்பாங்க அந்த அளவுக்கு காப்பாற்றி விட்டார் அதனால் வந்து புதுசாக வர எல்லோரும் வந்து ஐயா இல்லை அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம் ஐயா நம்ம கூட எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு எந்த நிமிஷம் நமக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் அதை வந்து அவர் முன்கூட்டியே வந்து தடுத்து ஏதோ ரூபத்தில் நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்கிறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா அந்த நம்பிக்கை இருந்ததுனால் எல்லாருக்கும் அவர் எப்பவுமே நேல் மாதிரி இந்த உடம்ப விட்டு நேல் போகாது அந்த மாதிரி நம்மளை விட்டு ஐயா வந்து எப்பவுமே போக மாட்டார் அந்த நம்பிக்கை நமக்கு வேணும் இது இன்னொருத்த சொல்லி நம்பிக்கை வரக்கூடாது தானாக சுயமாக வந்ததுன்னா அது கண்டிப்பாக நடக்கும் இப்போ நான் வந்து பாடம் பண்ணுறதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் தோட்டத்துக்குள்ளார ஒரு தொட்டியாக இருக்குது வீட்டில் வந்து ஒரு வசதி இல்லை மேலே ஓப்பனாக இருக்குது அந்த மாதிரி ஓப்பனாக இதில் நாலு பக்கம் சோறு நடுவில் உட்காந்து அப்போ பாடம் பண்ணலாமா சரியான முறையாக பண்ணா போலாம் உங்கள் சூழ்நிலை அதுதான்னா அது ஒன்றும் பண்ண முடியாது செய்கிற நேரத்தில் முறைப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் உண்டு ஆ எந்ததான் செஞ்சாலும் பலன் உண்டு சரிங்களா அதனால சூழ்நிலை தகுந்த மாதிரி மாற்றிங்க தப்பு இல்லை ஏன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை செஞ்சால் காலையில் அஞ்சு மணிக்கு அதை பண்ணிட்டு சொல்லலாம் ஷிஃப்ட்டு மாறி மாறி வரவங்க என்ன சொல்ல முடியும் உன்னும் பண்ண முடியாது அதனால் உங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி தான்னா எங்கே இடம் மாறினாலும் தப்பு இல்லை பாடத்தை நல்லா பண்ணணும் பாடத்தை அதுக்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு சரிங்களா சரி நன்றி இடம் மாறுறதுனால எந்த பிரச்சனையும் உங்களுக்கு மட்டும்தான் அதுக்காக கரெக்டாக வாய்ப்பு கிடைக்கிற எல்லாரும் நீங்கள் எங்கே ஒன்றா பண்ண சொல்லலை வாய்ப்பு இருந்தால் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க வாய்ப்பு கிடைக்கலன்னா இருக்கிற சூழ்நிலையே இதை காரணம் காட்டாமல் போகணும்னா பண்ணுங்கள் பாடம் பண்ணுறது வந்து ஒரு தண்ணி தொட்டி மூணு அடி ஆகிட்டு மேலெல்லாம் ஓப்பன் அதெல்லாம் தான் அமர்ந்து பாடம் பண்ணிட்டுருக்கேன் பாடம் பண்ண பண்ணு தப்பு ஆத்மனுங்க நன்றி